வணக்கம். அமித்ஷாவிற்கு எதிராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் போன பாஜகவினர்.
அதிர்ந்து
அப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய மொழி விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் நான்கு மாதங்கள் மட்டுமே உள்ளது.
அதாவது
அதாவது பிப்ரவரி மாதம் இறுதி அல்லது மார்ச் மாதம் தொடக்கத்தில் தமிழக தேர்தல் தொடர்பான அறிவிப்பு வெளியாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இதனால்
இதனால் திமுக தரப்பில் தேர்தல் பணிகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. ஏற்கனவே எஸ்ஐஆர் பணிகளில் திமுக நிர்வாகிகள் தீவிரமாக பணியாற்றினர்.
அதாவது
அதாவது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது அதிகப்படியான தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் தொடர்ந்து இரண்டாவது முறையாக ஆட்சி கட்டிலில் அமர வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஓய்வில்லாமல் பணியாற்றி வருகிறார்.
இதற்காக
இதற்காக கட்சி ரீதியாக தொடர்ந்து பல்வேறு புதிய திட்டங்களை அமல்படுத்தி அதனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செயல்படுத்தி வருகிறார்.
அதன்படி
அதன்படி தற்போது திமுக தரப்பில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற புதிய பரப்புரை தொடங்கப்பட்டுள்ளது.
குறிப்பாக
குறிப்பாக தொடக்க நாளான இன்றைய தினம் சென்னை மயிலாப்பூர் தொகுதியில் உள்ள தனது வாக்குச்சாவடி கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே கலந்து கொண்டார். இதன் மூலம் திமுக நிர்வாகிகளும் புதிய உத்வேகத்துடன் பணியாற்றி வருகிறார்கள்.
இதன் அதாவது
அதாவது ஒரு வாக்குச்சாவடியில் நானூத்தி நாற்பது வாக்குகளை இலக்காக நிர்ணயித்து ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் உறுப்பினர்களுக்கும் அவரவர்களுக்கான இலக்கையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நிர்ணயித்து கொடுத்தார்.
இதையடுத்து
இதையடுத்து திமுக வாக்குச்சாவடி உறுப்பினர்கள் ஒரு மாதம் வீடு வீடாக சென்று பரப்புரை மேற்கொள்ள உள்ளனர்.
அதேபோல்
அதேபோல் இந்த குழுக்களில் மகளிர் ஒருவராவது கட்டாயம் இருக்க வேண்டும் என்று திமுக தலைமை அறிவுறுத்தியுள்ளது. இதன் மூலமாக திமுகவின் தேர்தல் பணிகள் அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தப்பட்டுள்ளது.
இதன் கட்சி
கட்சி பணிகளை துரிதப்படுத்த புதிது புதிதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திட்டங்களை வகுத்து வருவது அனைத்து கட்சியினரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
இதற்கிடையே
இதற்கிடையே இந்த நிகழ்வுக்கு பிறகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் ஒன்று பாஜகவினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
அதாவது
அதாவது இன்றைய தினம் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்பது குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
அதில்
இதில் எந்த சா வந்தால் என்ன, எத்தனை திட்டம் போட்டால் என்ன, டெல்லி பாதுஷா என்ற நினைப்போடு தமிழ்நாட்டிற்கு வர நினைத்தால் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் எங்களது கருப்பு சிவப்பு படை உங்களுக்கு தக்க பாடம் புகட்டும் என்றும், தமிழ்நாடு என்றைக்குமே ஆணவம் பிடித்த டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பதிவிட்டுள்ளார்.
ஒவ்வொரு
இதன் மூலமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக மத்திய அமைச்சர் அமித்ஷாவை அட்டாக் செய்திருப்பதாக பார்க்கப்படுகிறது.
இதன் அதாவது
அதாவது அரசியல் சாணக்கியர் என்று அமித்ஷாவை பாஜகவினர் கூறி வரும் நிலையில் தமிழக தேர்தல் களத்தில் அமித்ஷாவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரடியாகவே சவால் விடுத்துள்ளார்.
தமிழக
இதன் மூலமாக பாஜகவிற்கு எதிரான பிரச்சாரத்தையும் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தீவிரமாக முன்னெடுத்துள்ளதாக பார்க்கப்படுகிறது.
இதன் மத்திய
மத்திய அமைச்சர் அமித்ஷாவை பாஜகவினர் அரசியல் சாணக்கியர் என்று புகழ்ந்து வரும் நிலையில் முடிந்தால் வந்து வென்றுப்பார் என்ற துணியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமித்ஷாவிற்கே சவால் விடுத்துள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
முடிந்தால்